மேஷராசி என்பர்களே மேஷராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் சார் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களுடைய லைஃப்ல நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணமும் வாழ்க்கையில் நீங்கள் அடைய அடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ் ஒரு ராஜகிரீடம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு ராஜ யோகத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது அது எதை நோக்கி பிரயாணம் பண்ணால் நீங்கள் வந்து அடையும் எதை நோக்கி நீங்க வந்து பிரயா நீங்க மூவ் பண்ணணும் உங்களுடைய லைஃபை நீங்கள் எதை நோக்கி ப மூவ் பண்ண போறீங்களோ அதை நோக்கி அந்த ராஜயோகம் வந்து அடையப்போகுது தெளிவாக அந்த வீடியோ முழுசாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் தெரிஞ்சுவிங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் முன்னாடியே சொல்கிறேன் உங்கள் கையில் ஒரு ரூபா காயின் இருந்துச்சு அப்படின்னா கையில் எடுத்து வச்சுக்கோங்க அந்த ஒரு ரூபா காயினில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையும் இருக்குது உங்களுடைய குடும்பத்தினுடைய சாப விமோசனமும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் அந்த ஒரு ரூபா காயினை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் அந்த வீடியோ நடுவில் சொல்கிறேன் அந்த காயினை கையில் வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள் அதனால் உங்களுக்கே ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிக்கும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஜோதிட பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நிறைய பேர் எங்க சார் நம்பர் எங்க சார் நம்பர்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க டிஸ்கிரிப்ஷனில் தான் நம்பர் இருக்கு அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க ஜாதகத்தின் மூலமாகவே உங்களோட லைஃப் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்கான எல்லா தகவல்களும் அதில் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம் சரி சார் இந்த மேஷராசிக்காரர்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அது நீங்கள் முன்னாடி சொன்ன நம்பர் வந்து நீங்கள் ப்ரமோஷனா எடுத்துவிட்டாலும் சரி எப்படி எடுத்துட்டாலும் சரி ஒரு பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் தற்போதைய நிலமையில இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் முக்கியமான ஒரு ஆளுடைய படத்தின் உட்பட அதை வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டைரக்டரும் சரி அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆட்களும் சரி அவங்க வந்து ஜோதிடம் பார்க்குறவங்க இவர்கிட்ட தான் பார்த்துட்ருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் சரி சார் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் முன்னோர்களினுடைய சின்ன சின்ன சாபத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க மேஷராசிக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இது உண்மை அப்படின்னா கமண்ட் செக்சில் பெற்றிருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுடைய முன்னோர்களுடைய சின்ன சின்ன சாபங்களோ இல்லை ஏதோ ஒரு முன்னோர்களுடைய கர்மகளோ வந்து உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க உங்களுடைய காது பட கேட்டிருப்பீங்க இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையர் மூலமாகவாது உங்களோட காதுக்கு வந்திருக்கும் அப்போ சொன்னாங்கப்பா இப்படி சொன்னாங்கப்பா இப்படி சொன்னாங்கப்பா அப்படின்னு உங்களோட காதுக்கு வந்துருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம் கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபா நீங்கள் கையில் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு ரூபா எடுத்து கையில் வச்சுக்கோங்க உங்களுடைய உங்களுடைய காலங்களில் நீங்கள் செய்த பாவங்களும் இப்போ நான் ஒரு பாவம் செஞ்சுருக்கணும் இல்லை என்னோட முன்னாடி முன்னோர்கள் பாவம் செஞ்சுருக்காங்களோ அந்த பாவங்கள் எல்லாம் இத்தோடு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட கொண்டு போய் வேண்டிட்டு இது வரைக்கும் நாங்கள் செய்த பாவம் எங்களோட முன்னோர்கள் செய்த பாவம் இத்தோடு வெளியே போகட்டும் இனி நன்மைகளே நடக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய மனதுக்குள்ளேயே நம்மளோட மனதுக்குள்ளே நினச்சிட்டு இந்த கடவுளை பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய அடுத்த நடவடிக்கைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த ராசிக்காரர்கள் ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது தான் முன்னோர்களோட இது சாபம் அது இதுன்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் தொலைவி பார்த்து அதில் என்ன இருக்கோ அந்த சாபத்தெல்லாம் கிளியர் பண்ணி சாபம் விமோசனம் பெறுவான் அது தேவையே அதுக்கு முன்னாடி கண்டுக்கவே மாட்டாங்க ஏதாவது திருமணம் தடையாக இருந்துச்சு இல்லை குழந்தைங்களுக்கு எதாவது வேணும் அப்படிங்கும்போது தான் நீங்கள் வந்து அதெல்லாம் தேண்டி தொலைவி பார்ப்பீங்க அதே மாதிரி குலதெய்வம் எதுன்னு கண்டுபிடிக்கும் போது அதெல்லாம் தேடி தொலைவி பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த உங்களுடைய தேவை இருக்குது பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ இப்போ எதாவது ஒரு கடனை மாட்டிருக்கீங்க அந்த கடன் பிரச்சனை சரியாகணும் அப்படின்லாம் இருக்கும்போது அப்போ வந்து நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுங்க நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த கையில் கையில் இருக்கக்கூடிய நாணயத்தை நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலில் கொண்டு போய் போட்டுவாங்க ஒரு மஞ்சள் துறையில் முடிஞ்சு வைங்க குலதெய்வ போடுறதுக்கு லேட்டாக மஞ்சள் தொழில் முடிஞ்சு வைங்க உங்களுடைய முன்னோர்களுக்கும் சமர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் அது சமர்ப்பணம் குலதெய்வத்திற்கு சமர்ப்பணம் முன்னோர்கள் யார் குலதெய்வம் எல்லாம் ஒன்று தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா நான் சொல்கிறேன் அந்த துணியை அந்த காயினை ரெண்டையும் ஒட்டுக்காக சேர்த்தி ஒரு மலர் கையில் ஏதோ ஒரு மலர் வச்சு அதை மல்லிகையாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது ஒரு மலரை வச்சு அதை கொண்டு போய் கோவிலோட உண்டியில் நீங்கள் உள்ளே போய்ட்டு வாங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லையா சாமியோட மடியில் வச்சுட்டு கிடையாது கடந்த வருடத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய விமோச்சனமா இப்ப உங்களுக்கு இந்த பதில் உங்களுக்கு கிடைக்கும் இதை நீங்க செய்யும் போது உங்களுடைய போட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓம் முருகா போற்றி ஓம் முருகா முருகாபூற்றி ஓம் அப்படின்னு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வமும் கூடவே வந்து அருள் பாலிக்கும் ஒரு ஒவ்வொரு கருப்புசாமி கோயிலும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லா கோயில்களையும் ஒரு கருப்புசாமி அப்படின்னு இருக்கும் உங்களுடைய தாத்தா அப்பா அவங்களாம் உங்களோட தாத்தா யாராவது இறந்துருந்தாங்கன்னா நீங்க வந்து பூஜை பண்ணிருப்பீங்க ஆனா அவங்களுக்கு முன்னாடி இவங்க நீங்க பூஜை பண்ணிருக்க மாட்டீங்க இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு கருப்பா வந்து சேர்ந்து ஒரு கோவில்ல இருப்பாங்க அவங்களுக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஏத்துக்கிட்டு அங்க பொங்க வச்சு சாப்பிடும் போது அவங்களுக்கான பழைய முன்னோர்களுக்கான சாப விமோசனம் கிடைக்கிறதா தான் அந்த கருப்பு சாமி அப்படிங்கிறது குலதெய்வ கோவில்கள் வச்சு விழுந்து விடுவாங்க அந்த மாதிரி உங்களோட கோவில்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த ஒரு ரூபாயை வச்சு நீ யார் வேணாலும் வழிபடலாம் எந்த ராசியினர் வேணாலும் வழிபடலாம் இது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேன் இந்த மலரையும் அந்த காய்கறம் துணியும் நீங்கள் போடும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் சாப்பாடு செஞ்சு போட்டுருவோம் சார் சாப்பாடு செஞ்சு போகிற அளவு வருமானம் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு டீப் நீ எடுத்துகிட்டு போங்க சார் அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய தயிர் சாதமாக இருந்தாலும் சரி அல்லது ஏதோ ஒரு வகையான பொங்கலாக இருந்தாலும் சரி வெறும் சாதமாக இருந்தாலும் சரி எம்ச்சு சாதமாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு சாதம் செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு கரண்டி அளவு கையில் கொடுத்துருவாங்க போதும் இதை விட பெரிய பிரசாதம் எது அந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு வகையில் ஏழை எளியவராகவோ இல்லை ஏதோ ஒரு ஆசை இயேசகம் கேட்பவரவோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அங்கே வந்து நிற்பாங்க அவங்க கையில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் கடவுள் மனிதர் ரூபத்தில் தான் வாழ்ந்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் தான் கடவுள் வருவார் அப்படி வரும்போது எங்களுக்கு உதாசீனப்படுத்தாதீங்க அழுக்கு சட்டையை போட்டுட்ருக்குறான் அழுக்கு துணி போட்டுருக்குறான் அவனுக்கு எப்படி கொடுக்குறது டீசெண்டாக கோயிலுக்கு வரங்களுக்கு கொடுக்கணும் அப்படிலாம் நினச்சிடேன்னு நினச்சிடாதீங்க எந்த மாதிரி வந்தால் அவன் கொடுப்பான் அப்படின்னு கேள்விக்காகவே தான் கடவுள் வந்து அந்த மாதிரி ரூபத்தில் உங்களுடைய முன்னோர்கள் அனுப்புவாங்க அவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க அப்போது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல தடைகளை சரி செய்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கறதும் திருமணமாக திருமணம் நடக்கிறதும் பல நாட்களாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த நன்மையை நடத்தி கொடுப்பதும் இந்த கடவுளால் மட்டுமே முடியும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு இப்போ நான் சொன்ன புரிஞ்சிருக்கும் புரிஞ்சுருக்கும் ஆமாம் சார் நீங்க சொன்னது கரெக்டு தான் சார் நானும் நினைச்சேன் ஆனால் அது என்னைக்கு செய்ய முடியல சார் ரொம்ப நாளாக பாத்துட்டு இருக்கணும் என்ன செய்ய முடியாமல் தடுத்துட்டு இருக்கு நிறைய பேரும் சொன்னாங்க ஜோதிடர்கள் சொன்னாங்க செய்ய முடியல சார் அப்படிங்கிறீங்களா இந்த தருணத்தை பயன்படுத்திக்காங்க சார் இந்த தருணத்தை பயன்படுத்தி கண்டிப்பா அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பத்து பேருக்காக சாப்பாடு கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாத வாங்க இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தடைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் சார் இது லைஃப்ல மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டத்தை நீங்க ஃப்ரீயா ஊட்டாதீங்க இறுக்கி பிடிச்சிக்கோங்க இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு இந்த டைம் கொஞ்சம் பரவாயில்ல பலசகம் பரப்போ ஒரு பரவாயில்ல ரெண்டாவது பிரான்ச்சா ஓமன்லாம் இருப்பீங்க கொஞ்சம் சின்ன சின்ன தலைகள் ஏற்படுத்தும் திருமணமாக திருமணம் நடந்திருக்கும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் சோ குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக நான் சொன்ன ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் கண்டிப்பா நடக்கும் அதே மாதிரி மேல்மலையினரும் அதே மாதிரி பழனி கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்மைகள் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு மாதிரி தோணுச்சு அப்படின்னா உடனடியாக நீங்க வந்து டாக்டர் பார்த்து செக்அப் பண்ணிக்கணுமே தவிர ஜோதிடத்தை நம்பிட்டோ இல்ல ஒரு விஷயத்தை நம்பிட்டு உக்காந்துக்கூடாது நம்ம சொல்லிடுறோம் கல்வியில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை நல்ல தூங்கி எந்திரிக்கணும் அதே மாதிரி உணவுகள் உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எங்கேயா இருந்தாலும் வெளியே இடங்களில் சாப்பிடக்கூடாது அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வச்சுக்கணும் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டிருந்த மிகப்பெரிய தொழிலானது சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தோடு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்துருங்க கேஸ் கோர்ட் வழக்குகள் கொஞ்சம் இருக்கும் டாக்குமெண்ட்ரிதான பிரச்சனைகள் நிறையவே வந்துட்டு இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் நிலுவை தான் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கணும் எல்லாமே அமௌண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் நிற்கும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா இருக்கும் அதே மாதிரி நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவர் இந்த ராசியில பிறந்தவங்க மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டு வரணும் பாக்குற சைலண்டான ஆளா இருக்கும் அந்த குரூப்பை வந்து ஆட்டி படிச்சுட்டுப்பான் அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஆள் நீங்க எல்லாருமே கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் அழகா டேக்கல் பண்ணலாம் தொழில் ரீதியான விஷயத்துல பொறுமை தேவை சொந்த பந்தங்கள் கிட்ட தற்போதைய மேல கண்டிப்பா பொறுமை தேவை அந்த பொறுமை தான் இதுக்கு மேல மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் சரி இதெல்லாம் பண்ணியாச்சு அந்த காயின் எல்லாம் இது பண்ணியாச்சு இப்ப என்ன பண்ணணும் கண்டிப்பாக நீங்கள் இது எல்லாம் பண்ணிய பிறகு உங்கள் தொழிலை நீங்கள் எப்பொழுதும் போல தொடங்கலாம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்க அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அதை எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா அங்கே தான் நிற்கிறாங்க உங்களோட முன்னோர்கள் இந்த வீடியோவை உங்களோட முன்னோர்களுக்காக கடவுளால் உங்கள் காதில் பட வைக்கப்பட்ட ஒரு செயல் செய்தின்னு சொல்லலாம் அப்படி நினச்சிக்கோங்க இதிலேருந்து நம்மளோட பிரச்சனைகள் தீர்ந்தது கஷ்டங்கள் தீர்ந்தது இதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கி வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமையும் தொழிலில் பரவாயில்ல இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க பார்ட்னர்ஷிப் ஒரு தொழில் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்க பார்ட்னர்ஷிப் புள்ள சண்டை வரக்கூடாது அதை கொஞ்சம் தெரியாம பார்த்துக்கோங்க மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது மகிழ்ச்சியான ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும் இந்த டைமை பயன்படுத்தி நல்ல ஒரு செயலில் செய்ய ஆரம்பிங்க ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் ஒரு டைம் ஜோதிடத்தை பார்த்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும் கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் இருக்கும் உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த ஊர் இது மூணை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபோன் பண்ணி நீங்கள் அதை கேளுங்க எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் ஏ டு செட் வந்து சொல்லிடுவாங்க கூட பிறந்தவர்கள்ட்ட சின்ன சின்ன பண விஷயங்களில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க அதன் மூலமாக சண்டை சச்சரவள் வேண்டாம் அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்குவோம் அதான் சொத்து பிரச்சனை விஷயங்கள் பண விஷயங்கள் இதில் கொஞ்சம் கூட பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்பவே பரவாயில்ல இது அத்தை வடிவம் சித்தப்பா வடிவம் இந்த மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் பார்த்துருக்கிறது பரவாயில்ல சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பக்கத்து வீடு பங்காளிங்க இந்த மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் பாருங்கள் மற்ற எல்லாமே பரவாயில்லையா இருக்கு ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் வேணும் அப்படின்னா இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே